ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சத்யராஜ் நடிப்பில் அமைதி படை என்ற படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் தான் நடிகர் சீமான். இவர் தமிழ் சினிமாவில் வெறும் நடிகராக மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சி என்ற படத்தை இயக்கி இயக்குநராகவும் ஆனாரு. இவர் இதுவரைக்கும் மொத்தம் அஞ்சு படங்களை இயக்கியிருக்காரு, பத்து படங்களை நடிச்சிருக்காரு. இவர் இப்போ நாம் தமிழர் என்ற கட்சியில ஒருங்கிணைப்பாளராக இருந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில நேத்து நாம் தமிழர் கட்சி மக்களை சந்திச்சிருக்காங்க. அதுல சீமான் அவர்கள் சினிமா நடிகர்களை கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு. அதுலயும் குறிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், thalapathy vijay போன்றவர்களை ரொம்பவே கடுமையா பேசியிருக்காரு. இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, ஜெயலலிதா அம்மா உயிரோட இருக்கும்போது அரசியலுக்கு வராம இப்போ வந்துட்டு இவங்க பேசுறாங்க, இவங்க எல்லாம் உண்மையிலே ஹீரோ இல்ல ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து thalapathy vijay அவர்களை சீமான் அவர்கள் ரொம்பவே கேவலமா பேசியிருக்காரு. இதுவரைக்கும் thalapathy vijay அவர்களை சீமான் அவர்கள் சப்போர்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த நிலையில நேத்து அவர் பேசின பேச்சுல தளபதி விஜயை ரொம்பவே தப்பா பேசிட்டாரு. அப்படி அவர் என்ன பேசினாருன்னு பார்த்தா, விஜய் நடிப்புல கடைசியா வெளிவந்த படம் சர்க்கார். இந்த படத்துக்காக அரசுகிட்ட இருந்து பல பிரச்சனைகள் வந்துச்சு. அதை தொடர்ந்து thalapathy vijay அவர்களும் அதுக்கு பணிவாக தான் பேசியிருந்தாரு. இதுக்கு சீமான் அவர்கள் பேசினா ஆமா பேசினேன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு இப்படிலாம் பயந்துகிட்டு இருக்காரு, இவர் என்னோட தம்பின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம சர்க்கார் படத்துல இடம்பெற்றிருந்த ஒரு விரல் புரட்சியை பத்தி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதை தொடர்ந்து நடிகர் சிம்பு அவர்களை ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காரு. அப்படி அவர் என்ன புகழ்ந்து பேசியிருக்காருன்னு பார்த்தா, சிம்பு தான் தமிழ்நாட்டோட உண்மையான சூப்பர் ஸ்டார்னு, அவருக்கு மட்டும்தான் தைரியம் வீரம் எல்லாமே இருக்கு அப்படின்னு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இதுல இவர் ஒரு விஷயத்தை குறிப்பா சொல்லியிருக்காரு. இவர் ஒரு படம் இயக்க போறதாகவும் அந்த படத்துல நடிகர் சிம்பு தான் நடிக்க போறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இந்த படத்துடைய கதையை இவர் எல்லார்கிட்டயுமே சொன்னதாகவும் அதை எல்லாருமே பண்றதுக்கு பயந்ததாகவும் நடிகர் சிம்பு மட்டும் தான் எந்த ஒரு பயமும் இல்லாம இந்த படத்தை பண்றேன் அப்படின்னு சொன்னார்னு சொல்லியிருக்காரு. இதனால சமூக வலைதளங்கள்ல சீமானை பத்தி கடும் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. சீமானுடைய கதையில நடிச்சு அவங்க எல்லாருமே நல்லவங்க, அப்படி அவங்க நடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நேற்று பேசியிருக்காரு. இதனால தளபதி விஜயோடைய ரசிகர்கள் எல்லாருமே கோபமாகி சமூக வலைதளங்களை சீமான் அவர்களை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் சீமான் அவர்கள் தளபதி விஜயை தப்பா பேசினதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.